வீட்டு முறையில் நம்ம வளர்க்கக்கூடிய பெருவிடை கோழிகள் இந்த மாலை நேரங்கள் ஆன உடனே நம்ம வீட்டில் வந்து தோட்டத்தில் ஒரு கொய்யா மரம் வந்து இருக்குது. ஸோ இந்த மரத்தின் மீது வந்து பார்த்திங்கன்னா அடையும். ஸோ பொதுவாகவே என்னோடய வருகைக்காக கோழிகள் வந்து காத்திருக்கிறது வழக்கம். ஏன்னா மாலை நேரங்களில் அந்த மாதிரி கோழிகளுக்கு ஏதாவது தீவனங்கள் வந்து கொடுக்கறது வழக்கம். ஸோ அந்த பழக்கப்படுத்துறதுனால என்னோடய வருகைக்காக எப்போவுமே வந்து கோழிகள் வந்து காத்திருக்கும். இந்த மாதிரி வீட்டு முறையில் நம்ம கோழிகள் வளர்க்குறோம் அப்படின்னா கோழிகளோட அந்த ஆக்டிவிட்டீஸை வந்து நம்ம அடிக்கடி கண்காணிக்கிறது ரொம்ப அவசியங்க. ஏதாவது ஒரு கோழிகளுக்கு வந்து ஏதாவது நோய் தொற்று வந்துருச்சு அப்படின்னா அது இருக்கக்கூடிய எல்லா கோழிகளுக்கும் அப்படியே பரவிடும். தினசரி வந்து பார்த்திங்க அப்படின்னா அந்த வீட்டு முறையிலோ இல்லை பண்ணை முறையிலையோ நம்ம வளர்க்கக்கூடிய அந்த கோழிகளான அந்த ஆக்டிவிட்டீஸை வந்து நம்ம கண்காணிக்கிறது பெட்டர். ஒரு வழியாக அந்த கோழிகள் வந்து பார்த்திங்கன்னா நான் மாலை நேரங்களில் மரத்தின் மீது பாயக்கப்பட்டதுனால கோழிகளை அடைக்கணும். காலை பொய்து வெடிஞ்சதும் அதை திறந்து விடணுன்ற வேலை வந்து மிச்சங்க. கோழிகள் தன்னைத்தானே வந்து பார்த்திங்கன்னா பழகிக்குதுங்க.